எனக்கு சீர் செய்யற கூட இல்லையோ.
எங்கே அந்த ஆவி?
வாடா வா வாடா வாடா வாடா.
ஆவிக்கே இவ்வளவு இருக்கு சொல்ல சாமிக்கு இருக்காரா?
டேய் வா, நீ ஆதியா இல்ல என்னன்னு பாக்கலாமா?
சண்டாளி பாவம் சுகர் என்ன பாவத்தை செய்தார்?
வா. ஆடா போலி சாமியார், என்னடா என்ன அகோரியா?
அவள் கண்ணு குத்தி விட்டாயே. யார் போலி சாமியார்?
அப்ப நீ சாமியாரா?
இப்போ நினைத்தாலும் உனக்கு குழந்தை கொடுப்பேன்.
எனக்கா
நான் சாமியார், என்னை எவனும் கேட்க முடியாது.
எப்படி கொடுப்ப நீ?
ஆ, வாங்கிப்பார், அப்போது தெரியும்.
ஏண்டாய், உன்னுடைய அருளால் கொடுப்பியா?
ஆ, என் சக்தியால் கொடுப்பேன். அருள் கொடுக்குது நான் ஏண்டி வரேங்க? அவன பேர் லாட் லபு தேசாவன். நான் சாமியார், நான் கொடுப்பேன். அந்த அருள் சக்தியை எடுத்து விட்டேன் நான்.
நான் என்ன சொல்றேன்? ஏய் சாமியார கேட்டுதான் ஆகணும்.
நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது? உன் அழிக்குத்தான் வந்திருக்கிறேன்.
என்னை என்ன பாவத்தை செய்யவில்லை.
சரி, அவர்கள் என்ன பாவத்தை செய்தார்கள் சொல்.
என்னை காதலித்தானே, என்னை காதலித்து இன்னொருத்திக்கு போய் தாலி கட்டுறான்.
ஆம்
அவன் என்ன பிராடு?
ஆம், நீ இறந்து விட்டாய், நீ இறந்து விட்டாய்.
நான் செத்துட்டேன்னா உடனே அவன் செத்துட்டு இருக்கணும்.
அப்படி என்றால் தமிழ்நாட்டில் பாதி ஆண்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள்.
அதான் உண்மையான காதல்.
எல்லோரும் காதல் செய்தவர் தான், காதல் செய்யாத ஆண்களே கிடையாது.
சரி, காதலித்திருப்பார்கள், காதலித்த பெண்ணையே மணந்திருப்பார்கள்.
வேண்டுமென்றால் கேட்டுப்பார். ஆம், கிடையாது கிடையாது. பள்ளி பருவத்தில் எல்லோரும் காதல் செய்தவர் தான், இல்லை என்று சொல் சொல்.
அதாங்க காதல் செய்தார்கள், அந்த பெண்ணையே காதல்.
அந்த பெண் கிடையாது. வேறு பெண் தான் திருமணம் செய்ய கொண்டு கேள். சாண்டால் காதல் செய்யாத மனிதன் யார்?
உண்மையா தாத்தா?
உண்மை சத்தியம் இது.
என்ன சின்ன வயசுல லவ்வுக்கு எதுனா இருந்துச்சா?
நிறைய இருந்திருக்கும். பாத்தீங்க,
நீ
அவருக்கே ஞாபகம் கிடையாது.
வந்து போச்சு.
என்னவோ தெரியாத மாதிரி யாரோ பண்ணிக்கிற மாதிரி சொல்றத பத்தியா?
அங்க கேட்கணும், அங்க அங்க உட்காந்தவங்களுக்கு கேட்கணும்.
ஏங்க நீங்க எதுனா ஐயா ஐயா சிரிக்க கூடாது. நீங்க என்ன லவ்வுக்கு என்ன பண்ணிக்கிறீங்களா சின்ன வயசுல படிக்கும் போது?
துண்டுக்காகவே சண்டை போட்டவர் அதை செய்திருக்க மாட்டார்.
காதுல ஒண்ணு. ஆமா
அது துண்டே இல்லையா?
ஏங்க நீங்க இதெல்லாம் லவ்வுக்கு
உண்டு, நிறைய உண்டு.
எல்லாம் கேட்கல சார்.
அதனால் தான் இப்படி இருக்கிறார்.
இதை கேட்டால் மட்டும் எல்லாருமே ஒரு மாதிரியாக நகைக்கிறார்களே.
நான் சொல்வது உண்மை அடி. எல்லோரும் காதல் செய்திருக்கிறார்கள்.
இருங்க, நான் யாருன்னா ஒருத்தவங்களை காட்ட மாட்டேன்.
சொல்ல சொல் பார்க்கலாம்.
அது அங்க உட்காந்து பாரு.
நைனா
நயனால வர்றது அண்ணா.
திரும்பி கொண்டார். பள்ளி பருவத்தில் அவருக்கு நிறைய இருந்திருக்கும்.
ஆ ஓகே, அதான் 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 அந்த லாஸ்ட் உட்காந்து கர்ண மகாராஜா.
அதான் சிரிக்கிறாரு. அண்ணா நீங்க என்ன லவ்வுக்கு எதுனா
ஆ அதேதான்
என்ன கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறாய்? உன்னை அழிக்க வந்திருக்கிறேன். ஆமாம், எனக்கு நேரம் கிடையாது.
யாருன்னா
அந்த சிவனை நான் பார்க்க வேண்டும். ஆமாம், அப்பா மேல் ஆர்டர் வாங்கியிருக்கிறேன்.
ஏன் எங்க?
ஆமாம், இல்லை வேற எவனா சாமியார் போய் பார்த்துருவோம்.
ஆர்டர் வாங்கிட்டு.
சரி, யாருமே காதலித்தவர்களை திருமணம் செய்யவில்லை.
உண்மை
என் காதல் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
அது அது இதை தான் நான் எதிர்பார்த்தேன்.
போடா சாமியாரே, ஓ சாமியாரே, எவ்வளவு மனசுல ஆசை வச்சு தெரியுமா, எல்லாம் கரைஞ்சிருச்சு.
இல்லைன்னா ஒரே குத்து என்ன போ சாமியார ஆசை வச்சுக்க, யாரு வேணானா கஞ்சிச்சா பிரிட்ஜில் போய் கட்டி ஆயிடும். நான் சாமியார் அப்படித்தான் பேசுவேன். ஆமா, நகைச்சுவையாக பேசுவேன், சீரியஸாக பேசுவேன். ஏய்!
ஏய்,
நான் சாமியார் கணக்கடையாது.
நம்ம எல்லாம் கத்தி பேசுனா கொட்டியா இருத்துருவேன்.
அறுத்து விடு. இது ஒவ்வொரு கொட்டைக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்கிறது. உன்னை எரித்து சாம்பலாக்கிவிடும்.
ஓ,
அது அவன்
சண்டால் வெயிட்டு வச்சுங்கிறா பாரு, எந்த பேசு.
ஏன்னா எனக்கு அது எவ்வளவு பெரிய சொத்துது.
நான் தொப்புல பாரு எப்படி இருக்குது.
ஏ சாமியாரே,
நானும் சின்ன வயசில் திக்கி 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 ஆட்டிய வந்தான்.
ஆமா, எனக்கு ஒருவரை மட்டும் என் காதல் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். ஓகே, ஏதோ நான் காதலிச்ச பாவத்துக்கு இப்படிதான் இருக்கணும்னா நான் என்ன பண்றது?
விடு விடு.
ஆனா ஒருவனை நான் சாகடிப்பேன், அவனை அழிக்காமல் விட மாட்டேன்.
யார் அவன் சொல், யார் அவன் சொல்ல, யார் அவன் சொல், நானே அழித்து விடுகிறேன்.
அவனா என்னுடைய அண்ணன் என்னை காதலித்தாராம், என்ன போயிட்டு கொலை பண்ணாருன்னு போய் சாட்சி சொன்ன அந்த போடா மூக்க.
ஆமாம்,
ஆஹ், என் பக்கத்து வீட்டுக்காரன் அவன், அவன் பேரு கோவிந்து.
அவன் பேர் உண்மையான பேர் கோவிந்தா. அவன் அப்படி செய்தான். அவன் என் சன்னம்மா, என் மகன்.
ஐயோ,
அவன் பிறந்த உடனே அவன் மூக்க பார்த்தோன்னே நான் சாமியார் ஆயிட்டேன்.
ஏன்
அவன் மூக்கு எனக்கு பிடிக்கல,
ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
அதனால தான் பிடிக்கல எனக்கு சாமியார் ஆயிட்டேன்.
அட பாவிகளே, என்ன ஆயிடுச்சு பாத்துங்கப்பா.
நான் அகோரி ஆகிவிட்டேன். ஆமாம், இப்போது டென்டில் ஓடிக்கொண்டிருக்கிறது அகோரிகள்.
அகோரியா.
சுவாமி, அவனை அழிக்க போற அந்த பக்கத்து வீட்டுக்காரன், இந்த போண்டா முக்கன், அந்த வாயத்தன பையன், அந்த இறந்த பையன், அந்த அப்போக்கு ஆல மரம், அந்த புறம்போக்கு புளியா மரம், எங்க கந்த பையன் கந்த
உன்னை விடமாட்டேன். யாரை? அவனை அழிக்காது, அவன் இறந்து விட்டான்.
உண்டா?
பையன், ஆறு பாடுற தார் காசு மூஞ்சி, அண்ணா சமையான உடுக்கடிச்ச மூஞ்சி, மெயின் ரோட்ல தேஞ்சி போன மூஞ்சி, சின்ன மூஞ்சி எந்த காந்தி பார்த்தது, திருடி தின்ன பையன்.
ஓ வா, உன் வாய்தான் நோவு. ஏன் கத்தி கொண்டிருக்கிறாய்?
ஓரிக்காத அவனுக்கு.
உனக்கு நேரம் நெருங்கி விட்டது. அவனும் இறந்து விட்டான், உயிரோடு இல்லை. அவன் உன் சமாதிக்குத்தான் பக்கத்தில் படுத்துக் கொண்டிருக்கிறான்.
ஏன் ஏன் சமாதி அண்ட
ஆமாம், அங்கே வந்து படுத்துக் கொண்டான். அவன் அப்படியே இருக்கிறான், நீ ஆவியாக மாறிவிட்டாய்.
ஏன் அவன் அப்படி இருக்கிறான்?
என்ன, அவன் பாவத்தை செய்தான், அப்படியே இருக்கிறான். நீ ஏதோ புண்ணியத்தை செய்திருக்கிறாய், ஆவியாக மாறிவிட்டாய். ஆனால் எத்தனையோ ஆவியை பார்த்திருக்கிறேன், எல்லாம் வெள்ளையாகத்தான் இருக்கும், நீ கருப்பாக இருக்கிறாய்.
எல்லாம் வெள்ளை போட்டு கொண்டிருந்தேன், வெள்ளை போட்டால் அழுக்கு அழுகி விடுவேன்.
உன்னிடம் பேச டைம் கிடையாது.
அழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லைட் போட வச்சிடலாமா?
ஆம், லைக்கா போடு, யாருக்கு போட வேண்டும்?
இரு
என்ன
ஏய் கம்முனு இருங்கடா டேய்.
கம்முனு நீர் அவனையா கம்முன்னு
நீ ஏண்டி பாக்குற? அவங்க பேசுறாங்க, நீ ஏண்டி பாக்குற?
சுவாமி. ஓ
ஏய் தட்டாதே, பரவாயில்ல விடு. மூணு ஆசை வெறுத்து வந்தான். மண் ஆசை, பெண் ஆசை, பொண்ணாசை, மூன்று அறவே வெறுத்து வந்தான்.
நீ மூணு அறுத்துட்ட.
நீ தட்டலாம்.
சுவாமி, தமிழ் டான் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்றா சாமியார.
மறந்து விட்டேன்.
தமிழ் டான் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
பண்ணி டொங்கு தட்டுங்க. எப்படி எப்படி எப்படி?
மணி தட்டுங்க.
ஏய், விடமாட்டேன் உன்னை. இப்போது வா, என் சிவன் தட்டி அனைத்து ஒன்றாக கூட்டி உன்னை அழிக்கிறேன்.
வேண்டாம்.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
ஈசனே, உன் பக்தன் நான் ஒரு பாவத்தை செய்து விட்டேன். அந்த ஆவியை நான் அழித்து விட்டேனே, பாவத்தை செய்து விட்டேன். இந்த பாவத்தை போக்குவதற்காக காந்தமலை அடிவாரத்திலே மீண்டும் நான் தவம் இருக்க போகிறேன். வருகிறேன் ஈசனே, வருகிறேன்.